رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا فأتيت إلى حبيبي فاهدأ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். தினம் ஒரு மசாயில் என்கிற அடிப்படையில் இன்றைய காணொளியில் எதுவெல்லாம் ஒழுவை முறிக்கும், எதுவெல்லாம் ஒழுவை முறிக்காது என்பது குறித்துண்டான விஷயங்களை நாம் பார்க்கிறோம். ஆரம்பமாக ஒழுவினுடைய முறித்தல்கள். முதலாவது, முன்பின் துவாரத்தின் மூலமாக ஏதாவது வெளியானால் ஒழு முறிந்துவிடும். மலம் ஜலமோ காற்றோ ஏதாவது வெளியானால் ஒழு முறிந்துவிடும். இரண்டாவது, ஒரு காயத்திலிருந்து இரத்தமோ சீலோ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டால் ஒழு முறிந்துவிடும். மூன்றாவது, ஒருவர் வாந்தி எடுத்தால், வாய் நிரம்ப வாந்தி எடுத்தால் ஒழு முறிந்துவிடும். வாய் நிரம்ப வாந்தி எடுத்தால் ஒழு முறிந்துவிடும். நாலாவது, ஒருவர் தூங்கினால் ஒழு முறிந்துவிடும். ஐந்தாவது, ஒருவர் மயக்கம் ஏற்பட்டால் ஒழு முறிந்துவிடும். ஆறாவது, பைத்தியம் பிடித்தால் ஒழு முறிந்துவிடும். ஏழாவது, போதை ஏற்பட்டால் ஒழு முறிந்துவிடும். எட்டாவது, தொழுகையிலே ருக்கு சுஜூதுடைய தொழுகையில் வெடி சிரிப்பு சிரித்தால் ஒழு முறிந்துவிடும். இதே ஜனாசா தொழுகையில் ஒருவர் வெடி சிரிப்பு சிரித்தால் ஒழு முறியாது. தாத்துர் ருக்கு இவ சுஜூத், ருக்கு சுஜூதுடைய தொழுகையில் வெடி சிரிப்பு சிரித்தால் ஒழு முறிந்துவிடும். ஆக இந்த எட்டும் ஒழுவையினுடைய முறித்தல்கள். எதுவெல்லாம் ஒழுவை முறிக்காது என்று பார்க்கிற போது, முதலாவதாக ஒரு காயத்திலிருந்து ஒரு புண்ணிலிருந்து இரத்தம் வெளியே வராமல் அந்த இடத்திலேயே இருந்தால் ஒழு முறியாது. ஒருவர் குறைவாக வாந்தி எடுத்தால் ஒழு முறியாது. பல்கம் என்று சொல்லப்படக்கூடிய சளி வாந்தி எடுத்தால், கோழையாக வாந்தி எடுத்தால், சளி வாந்தி எடுத்தால் ஒழு முறியாது. உமிழ்நீரிலிருந்து ஒருவர் வாந்தி எடுக்கிறார், வாந்தி எடுக்கிற போது இரத்தம் வருகிறது, இரத்தமும் உமிழ்நீரும் கலந்து வருகிறது என்று சொன்னால் இரத்தமும் உமிழ்நீரும் சரிசமமாக இருந்தாலும் சரி, அல்லது உமிழ்நீரை விட இரத்தம் அதிகமாக இருந்தாலும் ஒழு முறிந்துவிடும். இரத்தம் குறைவாக இருந்து உமிழ்நீர் அதிகமாக இருந்தால் அப்பொழுது ஒழு முறியாது. அதே போன்று ஒரு காயத்திலிருந்து, ஒரு புண்ணிலிருந்து அல்லது காதிலிருந்து புழு வெளியே வந்தால் ஒழு முறியாது. ஒருவர் தன் மர்ம உறுப்பை பிறப்புறுப்பை தொட்டால் ஒழு முறியாது. ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை தொட்டால் ஒழு முறியாது.
அதேபோன்று ஒருவர் அத்தஹியாத்தில் உட்கார்ந்த நிலையில் அல்லது சேர்ல உட்கார்ந்த நிலையில் பித்தட்டு உயராமல் இருந்தால், உயராமல் உயராத நிலையில் ஒருவர் தூங்கினால் ஒழு முறியாது. ஆக இந்த எட்டு விஷயங்கள் மூலமாக ஒழு முறியாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா மசாயில்களை அறிந்து அதன்படி செயல்படுகிற நல்லதொரு தோஃபிக்கை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்துருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.